சட்டமா அதிபருக்கு எதிராக குற்றவியல் பிரேரணை கொண்டு வர தயாராகிறது அரசாங்கம், பாரிந்தவுடன் அனுர அவசர சந்திப்பு என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை வெளிப்படுத்தி இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்கவுக்கு எதிராக குற்றவியல் பிரேரணை ஒன்றை கொண்டுவர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நம்பத்தகுந்த வட்டாரங்களுடைய கருத்துக்களை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆளும் அரசாங்கத்தின் அறிவுறுத்தல்களை சட்டமா அதிபர் அமுல்படுத்துவதில்லை என்ற குற்றச்சாட்டொன்றை தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் சட்டமா அதிபர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்யுமாறு பாரிந்த ரணசிங்கவுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவ்வாறு ராஜினாமா செய்யும் பட்சத்தில் வெளிநாட்டு ராஜதந்திரி பதவியொன்றினை வழங்குவதாக தெரிவித்து ஜனாதிபதிக்கு நெருக்கமான வட்டாரங்கள் சட்டமா அதிபருடன் பேச்சு நடத்தியுள்ளதாகவும் அந்த பத்திரிகை குறிப்பிடுகிறது. எனினும் குறித்த கோரிக்கை சட்டமா அதிபரினால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலத்தினை கொண்ட ஆளும் அரசாங்கம் தற்பொழுது சட்டமா அதிபருக்கு எதிராக குற்றப்பிரேரணை ஒன்றினை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கடந்த வருடம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி சட்டமா அதிபராக பாரிந்த ரணசிங்க நியமிக்கப்பட்டார். சட்டமா அதிபர் திணைக்களத்தில் முப்பது வருடங்களாக பணியாற்றிய சொலிசிட்டர் ஜெனரல் ஆயிஷா ஜினசேன இவரை விட சிரேஷ்ட அதிகாரியாக காணப்பட்டார். சட்டமா அதிபர் பதவிக்கு ஆயிஷா ஜினசேன நியமிக்கப்படாமல் அவரை விட கனிஷ்ட உறுப்பினரே குறித்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். எனினும் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முன்னாள் சொலிசிட்டர் ஜெனரல் ஆயிஷா ஜினசேன நீதி அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டார். இவ்வாறான நிலையில் கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி இடம்பெற்ற ஊழல் ஒழிப்பு தின நிகழ்வில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு ஏற்படும் கால தாமதம் தொடர்பில் ஜனாதிபதி பகிரங்கமாக விமர்சித்திருந்தார். இதனை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த ஜனவரி ஆறாம் தேதி சட்டமா அதிபருடன் விசேட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த சந்திப்பில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவும் பங்கேற்றிருந்தார். இதனையடுத்து முக்கிய பல பிரமுகர்கள் கைதுகள் இடம்பெற்றன. இந்த நிலையில்தான் ஓய்வு பெற்ற சிவில் அதிகாரியான பிரிந்த மாயதுன்ன கைது செய்யப்படும் பிணையில் விடுதலை செய்யப்பட்டமை கடும் விமர்சனத்துக்குள்ளாகியிருந்தது. இதேவேளை படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கனுடைய கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் மூவருக்கு எதிராக கல்கிசை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவிப்பதற்கு கடந்த வாரம் சட்டமா அதிபர் தீர்மானித்திருந்தார். இது தொடர்பில் சட்டமா அதிபரினால் கல்கிசை நீதவான் நீதிமன்றத்திற்கு பிரதியிடப்பட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளருக்கு அனுப்பப்பட்ட கடிதம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பாரிய விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. லசந்த விக்ரமதுங்கனுடைய கொலையுடன் தொடர்புடைய ஆதாரங்களை மறைத்தனர் என்றே இவர்கள் மூவருக்கும் எதிராக குற்றச்சாட்டு தற்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பிணையில் இவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சட்டமா அதிபரின் இந்த தீர்மானத்தை மறு ஆய்வுக்குட்படுத்த உள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதற்கிடையில் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டமா அதிபரை அழைத்து தற்போதைய நிலைமை குறித்து விளக்கியிருக்கிறார். மக்களின் எதிர்ப்பு தொடர்பில் இதன் போது எடுத்துக் கூறியிருக்கின்ற ஜனாதிபதி நீதியை நிலைநாட்டும் முயற்சியில் அரசாங்கம் சற்றும் பின்வாங்காது என்றும் கூறியிருக்கிறார். எனவே இது விடயத்தில் சட்டமா அதிபர் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியிருப்பதாகவே அந்த செய்தியும் பிரதானமாக சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.